மயிலுக்கும் அவ மாமியாருக்கும் பிரச்சனை வந்தது ஒரு விதத்துல நமக்கு நல்லதா தான் போச்சு. என் மைனிக்காரி கூட இப்ப நான் நல்லா பாசமாயிட்டேன். என் மைனியும் என்கிட்ட நல்லா பேசுதாவுல்ல, அது எனக்கு என்ன சந்தோஷம். எனக்கும் என் மைனிக்கும் ஒத்துமை வந்ததே நம்ம மயிலு பிரச்சனையாலதான். மயிலு, நீ எங்கிருந்தாலும் வாழ்க.
எங்க அம்மாவை டீ போடுறதுக்கும் பஜ்ஜி போண்டா சுடுறதுக்கும் அனுப்பிட்டா மயிலு. என்கிட்ட ஒண்ணுமே சொல்லலையே. மயிலுக்கு சப்போர்ட் பண்றவங்க தான் இங்க எல்லாரும் சுத்தி நிக்காவோ. நான் மட்டும் ஒத்தையில அனாதே நின்னுகிட்டு இருக்கேன். மயிலு என்னதான் சொல்ல போறான்னு தெரியல.
ஏக்கா, ரொம்ப நன்றிக்கா. பரவாயில்ல மயிலு, எனக்கு போய் நன்றி எல்லாம் எதுக்கு சொல்லிட்டு இருக்கா? கீதாக்கா, நான் உங்ககிட்ட சொல்லல, சின்ன பொண்ணக்காவுக்கு சொன்னேன். அது சரியம்மா, நன்றி எல்லாம் இருக்கட்டும், எனக்கு சொல்லணும்னுலாம் ஒண்ணும் அவசியம் இல்ல. ஆனா chinna ponnu உனக்கு மைனி முறையில, நீ என்ன அக்கா அக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்க? அது இத பேச்சு வாக்குல அப்படியே அக்கா அக்கான்னு கூப்பிட்டு பழகிட்டேனா மைனின்னு கூப்பிடுறதுக்கு மாத்தி அக்கான்னு கூப்பிட்டுட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல மயிலு, பரவாயில்ல.
மயிலு, பல போராட்டங்களுக்கு பிறகு நாம வெற்றி பெற்றிருக்கோம், சரியா? அந்த பத்திரத்தை பத்திரமா வச்சுக்க.
மேனகா சொல்லத நல்லா கேட்டுக்க, சரியா மயிலு?
இல்ல மைனி. என்னது இல்ல மைனியா? என்ன மயிலு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா? அப்படின்னா நீ இந்த பத்திரத்தை தொலைச்சிருவியா? பாத்தியா சின்ன பொண்ணே, இதுக்குதான் நான் முதல்லயே சொன்னேன் பத்திரத்தை என் பேர்ல மாத்தி எழுதி குடுன்னு. சின்ன பிள்ளை பத்தியா, எப்படியும் கை வாக்குல எங்கேயாவது மறந்து இருந்து வச்சு பத்திரத்தை தொலைச்சு விட்டான்னு வச்சுக்க, அப்புறம் நாம இவ்வளவு நேரமா போராடின போராட்டம் எல்லாம் தோல்வியில தான் முடியும். இந்த பாருங்கக்கா, சந்துல நல்லா சிந்து பாடாதீங்க. யார் வீட்டு சொத்தை யார் பேர்ல எழுதி கொடுக்கணுமா? நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். சும்மா எங்க வீட்டு சொத்தை உங்க பேர்ல எழுதி கொடு எழுதி கொடுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கியே. இது என்ன கடையில விற்கப்பட்ட பொருளா 5 ரூபா 10 ரூபா கொடுத்து வாங்கிட்டு போறதுக்கு? சொல்ல போனா இது எங்க மைனிக்கு சேர வேண்டிய சொத்தாகும். என்ன மேனகா, உங்க மைனிக்காரிக்கு ரொம்ப தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க? ஆமா, அப்படிதான் சப்போர்ட் பண்ணுவேன். அது எங்க மைனி. பழசையெல்லாம் மறந்துட்டியோ? என்னக்கா சொல்லுதிய? அப்படின்னா பழைய பிரச்சனை எல்லாத்தையும் நான் நிழல்ல வச்சுக்கிட்டு என் மைனிக்காரி கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேளா? ஏன் நான் பழைய பிரச்சனையெல்லாம் மறந்து மனுஷியா வாழக்கூடாதா? பாரு, இப்ப ரோசத்துல டயலாக் விட்டுக்கிட்டு இருக்க. ஆனா அப்ப அப்ப என் உதவியும் உனக்கு தேவைப்படும், தெரிஞ்சுக்க. எங்க மைனி இப்ப என்கிட்ட நல்லபடியா பேசிக்கிட்டுதாவ, அதனால இனி உங்க உதவி எல்லாம் எனக்கு ஒண்ணும் தேவைப்படாது. அட நன்றி கெட்டவளா, ஒரே நிமிஷத்துல இப்படி பேசிக்கிட்டு இருக்க. பின்ன என்னக்கா, மைனி சம்மந்தி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா ஒண்ணா அவங்கள எப்படியாவது பேசி தீர்த்து பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு வழி பார்க்கணும். ஆனா நீங்க என்னடான்னா எங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் பிரச்சனையை மூட்டி விட்டுட்டே இருந்தியே. என் மைனிகாரிய பத்தியலா, மாமியாருக்கும் மருமகளுக்கும் இங்க பிரச்சனைன்னு சொல்லிக்கிட்டு அவங்க பிரச்சனையை சரி பண்ணதுக்கு வந்திருக்காங்க. ஆனா நீங்க அடுத்தவங்க சொத்தை என் பேர்ல எழுதி கொடு என் பேர்ல எழுதி கொடுன்னு வந்ததுல இருந்து பாடிக்கிட்டே இருக்கியே.
ச்சே, மேனகாவா பேசுது? ஐயோ எனக்கே ஆச்சரியமெல்லாம் இருக்கு. எப்படியோ மயிலு பிரச்சனையில என் சம்மந்திகாரி திருந்தனால அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்.
என்ன மேனகா இப்படி பேசிட்ட? நானும் மயில பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு தானே வந்தேன். ஆமா ஆமா, பிரச்சனையே தீர்க்க வந்திய. அங்க வீட்ல அக்கம் பக்கத்துல ஏதாவது சண்டை நடந்தாலே என்ன சண்டை, யாது சண்டை, யார் யாரெல்லாம் என்ன பேசினாவோ, யார் யாரெல்லாம் அடிச்சாவோ மிதிச்சாவோன்னு பாக்கிறதுக்கு வருவிய. இப்ப எங்க வீட்ல மயில் பிரச்சனை, அப்ப மயில் மாமியார் வீட்டுக்கு போனா அங்க என்னெல்லாம் பிரச்சனை நடக்கு, அங்க மயில அவ மாமியார் அடிச்சாளா, இல்லனா மாமியார் மயில அடிச்சாவளா, இல்லனா என் மைனிகாரி அவங்க மாமியார் அடிச்சாவளா புடிச்சாவளான்னு பாக்கிறதுக்கு தானே வந்திய. யாத்தாடி, இந்த மேனகா ரொம்ப தேறிட்டாள. நாம மனசுல எதை நினைச்சிட்டு இங்க வந்தோமோ அத அப்படியே புட்டு புட்டு வைக்காள. இனிமேல் இவகிட்ட கொஞ்சம் பார்த்து பதனமா தான் பேசணும். பாத்தேல மைனி, இந்த நாலு முடிய யார் வீட்டை யார் ஆட்டைய போடுறது?
சரி விடு மேனகா, நாலு முடிய பத்தி நமக்கு என்ன தெரியாமலா இருக்கு.
பாரா, முன்னாடி மைனிகாரிய பத்தி என்கிட்ட குறை சொல்லிக்கிட்டு இருப்பா, இப்ப என்ன பத்தி அவ மைனிகாரிட்ட குறை சொல்லிக்கிட்டு இருக்காள. சின்ன பொண்ண கூட நம்பிடலாம், ஆனா இந்த மேனகாவை இனி நம்பவே மாட்டோம்மா. இனிமேல் இந்த மேனகா கிட்ட எனக்கு என்ன பேச்சு? இந்த மிச்சர் மாமா வேற எல்லாரையும் பார்க்க வச்சு திங்கமே, நமக்கு வயித்த வலிக்குமே, இந்த பிள்ளைக்கு ஒரு குத்து மிச்சராவது கொடுப்பமேனு கொஞ்சமாவது நினைச்சு பார்க்கறான்னு பாரு. அவர் பாட்டுக்கு வந்ததுல இருந்து ஒத்தேல தின்னுகிட்டு இருக்காரு. வயித்தாலதான் போகும். என்ன மயிலு கையில பத்திரத்தை வச்சுக்கிட்டே நின்னுகிட்டு இருக்கா? சீக்கிரமா கொண்டு போய் பீரோல வச்சு பூட்டிட்டு வா. இல்லக்கா. அட என்ன மயிலு, சொல்லத கேளு. முதல்ல பீரோல போய் பத்திரத்தை பத்திரமா வச்சு பூட்டி சாவி எடுத்துட்டு வா. ஏன்னா இருக்கப்பட்ட சூழ்நிலைய புரிஞ்சு நடந்துக்கிடணும் பத்தியா. அப்படின்னா நான் பத்திரத்தை புடுங்கிருவேன்னு தான் இவ சொல்லிக்கிட்டு இருக்கா. வாசியில கிடைக்கப்பட்ட சோத்தை தான் நான் திம்பேனே தவிர இந்த மாதிரி சொத்தை எல்லாம் நான் கையால வாங்கவே மாட்டேன். திமிரு பிடிச்சவ மைனிக்காரி கூட சேர்ந்துட்டால, அதான் என்ன பத்தியே குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்கா.
என்ன மயிலு, அதான் அக்கா சொல்லுதல்ல, பத்திரத்தை போய் பீரோல பத்திரமா வச்சுட்டு வா.
அதுக்கு இல்லக்கா, இந்த சொத்து என் பேர்ல வரணும்னு நான் நினைக்கவே இல்ல. அதெல்லாம் ஒண்ணு இல்ல மயிலு, எப்படியோ மாமியாருக்கு அடுத்தது உனக்கு தானே வந்து சேரணும், அத முன்கூட்டியே வாங்கி கொடுத்துட்டோம். இப்ப அதனால உனக்கு என்ன பிரச்சனை? தத்துவம் கேட்டுக்கம்மா. அதுக்கு இல்லக்கா, இவ்வளவு நாளா நான் கல்யாணம் முடிஞ்சு மாமியார் வீட்டுல இருந்தாலும் ஒத்தையில அனாதையா இருந்த மாதிரி தான் இருந்தேன். ஆனா இப்ப நீங்க எல்லாரும் எனக்கு சொந்த பந்தம்னு கிடைச்சிருக்கீங்க. எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஆமா, என்ன மாதிரி அக்காவும் மைனியும் உனக்கு கிடைச்சிருக்கோம்ல, அப்ப உனக்கு சந்தோஷமா தானே இருக்கும்.
மயிலு, அதான் நாங்க இருக்கோம்ல உனக்காக, இனி நீ எதுக்குமே கவலைப்படக்கூடாது.
நீங்க சொல்லதெல்லாம் சரிதான்க்கா. நீங்க எல்லாரும் இருக்கிறது வரைக்கும் எனக்கு தைரியமா இருக்கும். ஆனா நீங்க இப்ப வீட்டுக்கு கிளம்பிடுவீங்கல்ல? ஆமா மயிலு, வந்த வேலை நல்லபடியா முடிஞ்சது. இனி நாங்க எங்க வீட்டை பார்த்து கிளம்ப வேண்டியதானே. அதுக்கு இல்லக்கா, எங்க மாமியார் எப்படியாப்பட்ட ஆளுன்னு உங்களை விட எனக்கு நல்லாவே தெரியும். ஆமா, எங்களுக்கு அவ்வளவா பழக்கம் இல்ல, உனக்கு மாமியார்ல, அதனால எங்களை விட உனக்கு தான் அவங்கள பத்தி நல்லா தெரியும். அப்படியே தத்துவம் தத்துவமா தான் பேசுதா. ஆளையும் முகரக்கட்டையும் பாரு, அப்படியே சிரிச்சுக்கிட்டே நிக்கா. என்ன பத்தி அடி குறை சொல்லிக்கிட்டு இருக்க? எனக்கும் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும், அப்ப இருக்கு பாரு உனக்கு.
அடி பாவி, இவ்வளவு நேரமா நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தா, திடீர்னு கண்ணீரை விட்டு கதறுதா. எங்க அம்மாவை எல்லாருமா சேர்ந்து ஊடு கட்டி அடிச்சாங்க. இப்ப என்னையும் அடி வாங்க வச்சிருவா போலுக்க.
இவரு பிடிச்சவ இவ எல்லார்கிட்டயும் என்ன முதல்ல அடி வாங்க வச்சா, இப்ப எல்லார்கிட்டயும் பயந்து போய் என்ன கையெழுத்து போட வச்சா. இப்ப என்னத்துக்கு நீலி கண்ணீரை வடிச்சுக்கிட்டு நடிச்சுக்கிட்டு நிக்கா? ஏக்கா, இப்ப நீங்க எல்லாரும் வீட்டை விட்டு கிளம்புனதுக்கு அப்புறமா எங்க மாமியாரு மறுபடியும் என்ன கொடுமைப்படுத்தி அடிச்சு பிடிச்சு கடைசியில இந்த சொத்து பத்திரத்தையும் அவங்க பேர்ல மாத்தி எழுதி வாங்கிருவாங்கக்கா.
என்ன மயிலு இப்படி சொல்லுத?
ஆமாக்கா, எங்க மாமியார பத்தி உங்களுக்கு எல்லாம் தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும். வேண்டாம்க்கா, எனக்கு இந்த சொத்தே வேண்டாம், நான் நிம்மதியா இருக்கணும்க்கா. அடி பாதவதி, என்ன பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காளே. நானும் இதைத்தானே பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சரியான கிறுக்கி இவ. சிம்ரனை என் மவனுக்கு கெட்டி வச்சு அவ பேர்ல உள்ள சொத்து எல்லாத்தையும் என் பேர்ல எழுதி வாங்கிடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதையும் இவன் நடத்த விடல. இப்ப கடைசி என் பேர்ல இருக்கப்பட்ட சொத்தை முழுசா எழுதி வாங்கிக்கிட்டு இப்ப என்னதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா. இவ நீலி கண்ணீருக்கெல்லாம் மயங்கப்பட்ட ஆளு நான் இல்ல. அனுஷ்கா வேற வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டா. சரி, அவளை எப்படியாவது சமாதானப்படுத்துவோம். அனுஷ்கா, ஏ குசுக்கா, டீ போட்டு வர சொன்னோம் இந்த கிழவிய. இப்ப என்ன தலைதறிக்கு எங்கேயோ ஓடுது. நாமளும் என்னன்னு போய் பாப்போம்.
4 முடிக்கு என்ன அவசரமா? போட்டும் போட்டும்.
எனக்கு இந்த சொத்தே வேண்டாம்க்கா. அட என்ன மயிலு, லட்சுமி வந்து வாசல் வந்து தேடி வந்து தரும்போது நம்ம அதை வேண்டான்னு சொல்லவே கூடாது. இல்லக்கா, எனக்கு சொத்து பத்தெல்லாம் தேவையில்லை, நிம்மதியான வாழ்க்கை தாங்க எனக்கு வேணும்.
சரி, அதுக்குன்னு உங்க மாமியார் கிட்ட கடைசி நாள் வரைக்கும் அடிமையாவே இருந்துடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ?
என்னக்கா நான் பண்ண? நீங்க இப்ப வீட்ல இருந்து கிளம்பிட்டீங்கன்னா எங்க மாமியார் மறுபடியும் அதே வேலையை தானக்கா பண்ணுவாங்க.
இங்க பாரு மயிலு, நீ இதுக்கெல்லாம் கவலைப்படணுங்கிற அவசியமே இல்ல. இந்த வீடு உன் பேர்ல மாத்தி எழுதியாச்சு, அது எழுதுனது எழுதுனதுதான். இந்த பத்திரம் தான் உனக்கு பிரச்சனையா இருக்கும்னா நாங்களே அதை வீட்டுக்கு எடுத்துட்டு போறோம்.
என்ன மைனி சொல்லுதிய?
ஆமா, நம்ம மயிலு பிரச்சனையை தீர்த்து வச்சாச்சுன்னு இப்ப நம்ம வீட்டுக்கு கிளம்பிடுவோம். ஆனா அவங்க மாமியார் மறுபடியும் கொடுமைப்படுத்தி அவங்க பேர்லயே இந்த பத்திரத்தை எழுதி வாங்கிருவாங்கன்னு தானே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கா. மயிலு பேர்ல எழுதின பத்திரத்தை நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போய் நம்ம பத்திரமா வச்சுக்கிடுவோம்.
அட ஆமா மைனி, நீங்க சொல்லுற ஐடியாவும் நல்லாதான் இருக்கு. பத்திரத்தை நீங்க பத்திரமா வச்சுக்கிட்டேன்னா அப்புறம் மயிலுக்கு எந்த பிரச்சனையும் வராதுல்ல. பத்திரம் பத்திரமா இருக்கு மைனி. ஆனா மறுபடியும் எங்க மாமியார் என்ன கொடுமைப்படுத்துவாங்கல்ல, அதுக்குதான் தைரியமா இருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல மயிலு.
ஐயோ, இவ எப்படியும் என்ன மாட்டி விடதான் போறா.
இங்க பாரு மயிலு, முதல்ல அழவை நிப்பாட்டு. அட சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, முதல்ல அழாம இரு.
இங்க பாரு மயிலு, ரொம்ப நல்லவளா இருக்கணும்னு நினைக்காத. அப்புறம் உன்னை எல்லாரும் ஐயோ ரொம்ப நடிக்கான்னு சொல்லிடுவாங்க. அதே மாதிரி ரொம்ப அப்படியே பாசமா நடந்தேன்னு வச்சுக்க, உன்னை அடிமையாக்கிடுவாங்க. அப்புறம் ஏதாவது ஒரு விஷயத்துல ரொம்ப பொறுமையா இருந்தேன்னு வச்சுக்க, உன்னை கடைசி வரைக்கும் பைத்தியமாக்காம விடவே மாட்டாங்க.
அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாவும் இருந்துறாத, அப்புறம் உன்னை எல்லாரும் வெறுத்துருவாங்க. எல்லாரையும் நீ நம்புனேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான். உன்னை ஏமாத்ததுக்கும் உன் பின்னாடி நிறைய பேர் இருப்பாங்க.
மயிலு பின்னாடி நான் தானே நிக்கேன்.
அப்புறம் எந்த ஒரு விஷயத்துக்கும் கோவப்படாம இருந்துறாத, அப்புறம் உன்னை கோமாளியாக்கிடுவாங்க.
ஆமா மருமவள, இவங்க ரெண்டு பேரும் சொல்லுதான் கரெக்ட்.
மிச்சர் மாமா, மிச்சர் திங்கிறத விட்டுட்டு நீங்களே பேச ஆரம்பிச்சிட்டீங்களா? அதானே.
என்னம்மா எல்லாரும் என்ன ஆச்சரியத்தோட பாக்கீங்க?
பின்ன நாங்களும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு தானே இருந்தோம். ஒரு சட்டி மிச்சரை கையில வச்சுக்கிட்டு என்னமோ மிஷின்ல அரைச்ச மாதிரி அரைச்சுக்கிட்டே இருந்தீரு. இப்ப திடீர்னு பேசுனீரு.
என்னம்மா செய்ய, எல்லாருக்கும் ஒரு கெட்ட நேரம் இருக்கும்ல, அதே மாதிரிதான் இவ்வளவு நாளா எனக்கு கெட்ட நேரம் பிடிச்சிருந்தது. என் பொண்டாட்டியால அக்கம் பக்கத்து வீடு சொந்த பந்தம் எல்லாருக்கிட்டையும் ஒரே சண்டை தான், எல்லாருக்கிட்டையும் பிரச்சனை தான். வெளியில தெருவுல தலைய காட்ட முடியாமலாம் இருந்தேன். இங்க நினைக்க மாதிரி நான் மிச்சரம் மட்டும் திங்கலம்மா, என் பொண்டாட்டியை ஏத்து நான் 4 கேள்வி கேட்டேன். ஆனா கேள்வி கேட்ட அன்னைக்கே என்ன மிரட்டி வச்சுட்டாமா. நானும் எனக்கு வந்த பிரச்சனையை நான் யாருக்கிட்ட போய் சொல்லுவேன்? அதான் சொந்த பந்தம் அக்கம் பக்கத்துக்காரங்கன்னு யாருக்கிட்டையும் பேச மாட்டோம்ல. அன்னைக்கு என் கையில மிச்சரை கொடுத்து இதை நீ தின்னுகிட்டே தான் இருக்கணும், வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாதுன்னு என்கிட்ட சொன்னா. நானும் விதியேன்னு நினைச்சுக்கிட்டு அன்னைக்கு மிச்சர் திங்க ஆரம்பிச்சவன் தான். இன்னைக்குதான் நான் நிமிந்து பார்த்திருக்கேன் எல்லாரையும். என் மருமகளுக்கு தைரியத்தை கொடுத்த மாதிரி நீங்க எல்லாரும் பேசுறதை கேட்டு எனக்கும் தைரியம் தன்னால வந்துட்டுமா. இனிமேல் என் பொண்டாட்டிக்கு நான் பயப்படவே மாட்டேன்.
கவலைப்படாதீங்க மாமா, உங்களுக்காக நாங்க எல்லாரும் இருக்கோம்.
ஆமா பெரியப்பா, நாங்க எல்லாரும் இருக்கோம்.
பொண்டாட்டியால இப்படியாப்பட்ட சொந்த பந்தங்க கூட எல்லாம் இத்தனை வருஷமா நான் பேசாம இருந்துட்டேனே.
பேசுங்க மிச்சர் மாமா, பேசுங்க. இனிமேல் நீங்க தான் பேசணும்.
எம்மாடி, நீயும் வந்ததுல இருந்து ஒரு குத்து மிச்சம் இருந்த மிச்சர் மாமா தரமாட்டக்காரேன்னு எவ்வளவு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா.
மிச்சர் மாமா, அப்படின்னா நான் பேசுனதெல்லாம் உங்க காதுல விழுந்துச்சா?
ஆமாம்மா, நீ பேசுனது எல்லாம் என் காதுல விழுந்துச்சு. ஆனாலும் அந்த நேரம் வரைக்கும் எனக்கு எந்த தைரியமும் வரல. அதனாலதான் நான் நிமிந்து கூட பார்க்காம மிச்சரை தின்னுகிட்டே இருந்தேன். இப்போ எனக்கு தைரியம் வந்துட்டுமா, எனக்கு மன தைரியம் வந்துட்டு. இந்தாம்மா மிச்சரு, நீயும் சாப்பிடு.
என்ன ஒரு நல்ல மனசு உங்களுக்கு.
இந்தாம்மா, இந்த மிச்சர் பாத்திரமும் அச்சய பாத்திரம் மாதிரிதான். மிச்சரை எடுக்க எடுக்க அள்ள அள்ள குறையாம வந்துகிட்டே இருக்கும்.
அப்ப எங்க வீட்டு பக்கத்துலயே ஒரு மிச்சர் கடையை போட்டுற வேண்டியதா?
அந்த கடைக்கு ராசப்பேன்னு பேரு வையுமா.
என்னது, ராசப்பனா?
ஆமாம்மா, என் பேரு ராசப்பே.
அப்ப சரிதான், ராசப்பன் மிச்சர் கடை. மிஸ்டர் ராசப்பன், ரொம்ப அழாதீங்க. அப்புறம் கண்ணீர் துளிகள் மிச்சர்ல விழுந்து மிச்சர் ஓவரா உப்பு கரிக்க ஆரம்பிச்சிரும்.
நாலு முடி மிச்சர் கிடைச்ச சந்தோஷத்துல என்னெல்லாமோ பேசுத.
அழாதீங்க மாமா.
அழமாட்டேம்மா, இனி நான் அழவே மாட்டேன். மயிலுமா, மருமகளா இருந்து உன் மாமியார்கிட்ட நீ பட்ட அவஸ்தையெல்லாம் நான் இவ்வளவு நாளா பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா இனி உன்னை நான் மகளா பாத்துக்கிட்ட போறேன்.
மிச்சர் மாமா, அட்ரஸ்
பாருமா, நீ உங்க மாமியாருக்கெல்லாம் இனி பயப்படவே கூடாது. என்னெல்லாம் முழிச்சுக்கிட்டு இருக்க? எப்பா எப்பா நீயா பேசுத? ஆமல, இவ்வளவு நாளா நீயும் உங்க அம்மாவும் சேர்ந்து என்ன ஊமையாக்கி வச்சிருந்தேல்ல, அதெல்லாம் போதும். இனிமேலு நான் என் மவளுக்காக உங்க ரெண்டு பேர்கிட்டயும் பேசதாம்ல செய்வேன்.
பாத்தியா மயிலு, நீ எதுக்கும் கவலைப்படாத, உனக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆமாக்கா, நீங்க எல்லாரும் வந்த நேரம் தான் என் வாழ்க்கையில நல்ல நேரமே ஆரம்பிச்சிருக்கு.
மயிலே, இனி கவலையே படக்கூடாது, சரியா?
சரிங்க மைனி. பாரு மயிலு, என்ன பிரச்சனைனாலும் ஒரு போன் பண்ணு, உடனே நாங்க எல்லாரும் ஆஜராயிருவோம்.
பாருல, உங்க அம்மா பேச்ச கேட்டு உன் பொண்டாட்டிய வேலைக்காரி மாதிரி நடத்தின வேலையெல்லாம் விட்டுரு. இனிமேலாவது அவளை ஒரு மனுஷியா நடத்துற வழிய பாரு. இல்லன்னு வச்சுக்க பல்லுகளெல்லாம் உறுத்து கையில தந்துருவான் பாத்துக்க. எப்பா என்னையா சொல்லுத? ஆமல, உன்னையும் உங்க அம்மாவையும் சேர்த்துதான் சொல்லுதேன். உங்க ரெண்டு பேரும் பல்லையும் உறுத்து அவங்க அவங்க கையில தந்துருவேன், ஜாக்கிரதை.
பரவாயில்லையே எங்க மிச்சர் மாமா. chinna ponnu, கொஞ்சம் வெளியே வாயா.
எதுக்கு நாலு முடி?
வான்னு சொல்லுறோம்ல. அக்கா, வீட்டு பத்திரத்தை பெரியம்மாட்ட கொடுத்து பத்திரமா வச்சுக்கிடுங்க. சரி மயிலு.
ஊர் உலகத்துல வேற மாப்பிள்ளையே இல்லையா? என் மவளுக்கு நல்ல ஒரு வசதியான வீட்டுல நல்ல மாப்பிள்ளை கிடைப்பான். மாமி என்னடி மாமி அம்மின்னு கிடக்க, வா போவோம் வீட்டுக்கு. இந்த சவுண்ட் சரோஜா என்ன வீட்டுல கூப்பிட்டு வச்சு என்ன அசிங்கப்படுத்திட்டா. இனிமேல் இவ வீட்டு நடைய நான் மிதிக்க மாட்டோம்ல.
அனுஷ்கா, ஏ அனுஷ்கா, ஆண்டி. அனுஷ்கா, கோவப்படாத அனுஷ்கா.
கோவப்படாதியா? எப்படி சவுண்ட் நாங்க கோவப்படாம இருக்க முடியும்? நானும் என் மகளும் எவ்வளவு டீசெண்டா உங்க வீட்டுக்கு மாப்பிள்ளை பார்க்க வந்தோம். ஆனா உங்க வீட்டுல புகுந்த ஒரு 4-5 கூட்டங்கள்லாம் சேர்ந்து எப்படி அன்டீசெண்டா பிஹேவ் பண்ணாங்க.
நாலஞ்சு கூட்டங்களா? வந்ததே நாங்க 3 பேர் தான். கண்ணாடி போட்டும் அனுஷ்காவுக்கு சரியா கண்ணு தெரியலன்னு நினைக்கேன். இங்க பாரு அனுஷ்கா, அவங்க எல்லாம் மனுஷங்களே இல்ல. நீ அவங்க பேச்சையெல்லாம் கேட்டு நீ இப்படி எல்லாம் கோவப்படாத.
என்னது, அவங்க பேசுனதெல்லாம் கேட்டு நான் கோவப்படக்கூடாதா? அந்த கூட்டத்திலே ஒருத்தி ஒரு ஒத்த ரோசாவை தலையில வச்சுக்கிட்டு இருந்தாள்ல, அவ பேர் என்னமோ கீதாவா ஏதோ சொன்னாவள.
யாரா இருந்தா என்ன அனுஷ்கா, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் என்னைக்குமே விட்டு போக கூடாது.
பேசாம இரு சவுண்டு. அந்த கீதா என் மவளை பார்த்து என்ன சொன்னா தெரியுமா? உனக்கு மிச்சர் திங்கப்பட்ட மாப்பிள்ளை தான் வேணும்னா நான் சோபால உட்கார்ந்து மிச்சர் திங்கார, அவரை வேணா கல்யாணம் பண்ணிக்கேன்னு சொன்னா. அவ சொல்லதை கேட்டு நான் கோவப்படாம அமைதியா இருக்கணுமா?
அதான் சொல்லுதம்ல அனுஷ்கா, அவங்க எல்லாரும் கிறுக்கு பிடிச்சதுங்க. பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போறதுக்கு பதிலா நேரா என் வீட்டுல வந்து குதிச்சுட்டுங்க. பேசுமோ பேசு பேசு.
எங்க அம்மாவுக்கு நேரங்காலமே தெரியாது. பின்னாடி யார் நிக்காவோ என்ன யாதுன்னு கூட பார்க்காம அவங்க இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காவல. என்னால போய் எங்க அம்மாவை இந்த நேரம் காப்பாற்றவும் முடியாது.
நீ எதுக்கும் கவலைப்படாத அனுஷ்கா, உன் மவதான் என் வீட்டு மருமவ. என் மவளுக்கு நான் எப்படி நான் உன் மவளை கெட்டி வைப்பேன்.
குதிரவால வெட்டி விடுவேன்.
என்ன ஓய் பேச்சு ஓவரா போகுது, மிச்சர் தீந்து போயிட்டுன்னு கேட்க வந்தீரோ?
இல்லட்டி உன்னை மிச்சராக்கதாண்டி வந்திருக்கேன்.
மாமி, ஆன்ட்டிய மிச்சர் மாமா அடிச்சிட்டாங்க.
நாம இனிமேல் இங்க நின்னா சரியா வராது. வாட்டி போவோம்.
ஆன்ட்டி அடிக்க வேண்டாம்னு நம்ம மாமா கிட்ட சொல்லுவோமா?
வாயை மூடிட்டே விளக்குன. அடுத்த அடி நமக்கு தான் உழு. வாட்டி போவோம்.
மாமி
வாயை மூடிட்டு வாட்டி அம்மி.
மாமா தின்ன மிச்சரெல்லாம் இன்னைக்கு தான் வேலையை காட்டுது. உமருக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இவ்வளவு பேச்ச கேட்டு என்ன அடிச்சு போட்டீரு.
பாருட்டி, இவங்க பேச்ச கேட்டலாம் நான் ஒண்ணு ஒண்ணு அடிக்கல. இவ்வளவு நாளா எந்த பிரச்சனையிலையும் தலையிடக்கூடாதுன்னு தான் டி நான் பாட்டுக்கு ஒரு ஓரமா உட்கார்ந்து மிச்சம் தின்னுகிட்டு இருந்தேன். ஆனா இப்பதான் எனக்கு புரிஞ்சுது, உன் திமிர்த்தனத்தை பார்த்து நான் இவ்வளவு நாளா அமைதியா இருந்திருக்க கூடாதுன்னு. பரிமள அக்காவை நீ கொடுமைப்படுத்தி இந்த வீட்டை எழுதி வாங்கினில்ல, அன்னைக்கே உன்னை வெளுத்து எடுத்திருக்கணும் டி. அன்னைக்கு நான் அமைதியா இருந்ததுனாலதான் இன்னைக்கு நீ இவ்வளவு திமிரு பிடிச்சு போய் ஆடுத. இவ்வளவு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமும் அந்த அனுஷ்காவை பார்த்து என்ன சொன்ன, உன் மவதான் என் வீட்டுக்கு மருமவளா வரப்போறா, நீ எதுவும் நினைச்சுக்கிடாதேன்னு. பாட்டி இன்னைக்கு சொல்லுதே, மயிலுதான் டி நம்ம வீட்டு மருமவா. இன்னும் திமிரு எடுத்து போய் நீ ஆடுனேன்னு வச்சிக்க, உன் ஆட்டத்தையே ஒரு நாள் முடிச்சு போடுவான் பாத்துக்க.
யோ மனுஷா, யாரு திமிரு எடுத்து போய் ஆடுதா? இவ்வளவு பேச்சையெல்லாம் கேட்டு நீர் தான் இப்ப திமிரு பிடிச்சு போய் என்ன அடிச்சு போட்டீரு. என்ன அடிச்சு போட்டீர்ல, இதுக்கெல்லாம் நீர் பதில் சொல்லியே ஆகணும். உமருக்காக நான் எத்தனை கிலோ மிச்சர் வாங்கி கொடுத்திருப்பேன். ஐயோ மிச்சர் மாமா அத்தையோட குதிரை வாலை புடிச்சு இழுத்துட்டு போறாரு. என் குதிரை வாலை விடுங்க.
உனக்கு பிடிச்ச போய் என்ன ஓட்டாம விட மாட்டோம்ல.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க
எப்பா எப்பா
மாமா. ஐயோ மிச்சர் மாமா அத்தைய தெருவுல குதிரை வாலை புடிச்சு தர தரன்னு இழுத்துட்டுலாம் போறாரு.
எப்பா.
ஐயோ ஏக்கா, இது என்னக்கா புது பிரச்சனையா இருக்கு? ஐயோ மயிலு, அங்க பாரு, உங்க மாமா அங்க அத்தைய வண்டியில வச்சு எங்க கூட்டிட்டு போறாரு.
அட ஆமா, அட வாங்க, நாம எல்லாரும் அவங்கள ஃபாலோ பண்ணுவோம்.
மாமா, மிச்சர் மாமா.